நீ கவலைப்படும் பொழுது அதனை நிவர்த்தி செய்வது எனது கடமை. பொறுத்திரு, இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைத்து கொண்டு காத்திருக்கின்றேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வரப்போகிறாய். நீ என்ன செய்தாலும் எனக்கு அர்ப்பணித்து விடு. நல்லதோ கெட்டதோ எதுவாக இருந்தாலும் என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்து விடு. நான் பார்த்து கொள்கிறேன் அனைத்தையும். 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்க செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையும் நான் உனக்கு தருவேன். நீ கவலைப்படாமல் இரு. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. எல்லாவற்றையும் சரி செய்ய எப்பொழுதும் ஒரு வழி இருக்கின்றது. எனவே உறுதியாக இரு. சரியான தீர்வுகள் அனைத்தும் விரைவில் உனக்கு தெரிய வரும். இன்னும் ஒரு சில நாட்களுக்குள் நீ நினைத்தது நல்லபடியாக நடந்தே தீரும். உன்னுடைய கர்ம வினைகள் அனைத்தும் முடிந்து நீ சௌக்கியமாக வாழப்போகின்றாய். நான் இருக்கிறேன் உனக்காக. நீ நினைத்து கொண்டிருக்கும் காரியம் விரைவில் நிறைவேறப் போகிறது. மீண்டும் நீ உயரப் போகிறாய். உன்னை நான் ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். எத்தனை பெரிய பலசாலியாக இருந்தாலும் மனதில் பாரம் இருந்தால் தளர்ந்து போய்விடுவார்கள். உன்னுடைய பாரத்தை என்னிடம் இறக்கி வை. உன்னுடைய மனதை லேசாக்கு. தளராமல் முன்னேறு. முருகன் இருக்கும் இடத்தில் வேலும் மயிலும் வீற்றிருக்கும். வேலை வணங்கினால் நம்முடைய தீவினைகள் நீங்கும். மயிலை வணங்கினால் நம்முடைய பயம் அகலும்.